விருந்துக்கு ரொம்ப ஸ்பெஷலான meen kulambu ரொம்ப ஈஸியா செம்ம டேஸ்டா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பண்ண போற மீன் குழம்புக்கு ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. 4 உருண்டை கை அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில ஊற வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு 150 கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்ட தக்காளிய பெருசா கட் பண்ணி சேர்த்து அது கூடவே 4 சின்ன பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சு வச்சுக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு எடுத்து அதை நுணுக்கி வச்சுக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப தூளாக்கிடாதீங்க. meen kulambu பண்ண ஒரு கடாயை எடுத்து 100 ml தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கோங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து லேசா கிண்டி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம நுணுக்கி வச்சிருக்க மிளகை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ரெடி பண்ணி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஊற வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்து நல்லா 2-3 வாட்டி தண்ணியை கரைச்சி ஊத்திக்கோங்க. இது மீன் குழம்புக்கு ஒரு செம்ம டேஸ்ட்டை தரும் நமக்கு. அதனால நல்லா முடிஞ்ச வரை தண்ணி சேர்த்து புளிஞ்சு ஊத்திக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்தி அதுக்கு ஏத்த மாதிரி மல்லித்தூளும் காரமும் சேர்த்துக்கோங்க. நான் 6 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திருக்கேன். நீங்க எக்ஸ்ட்ரா தண்ணி ஊத்துனா எக்ஸ்ட்ராவா மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
meen kulambu பொறுத்த வரைக்கும் பழைய புளியை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் கருப்பு புளி இல்லைன்னா பழைய புளின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க.
அப்படியே மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைம்ல உப்பு செக் பண்ணி பார்த்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வைங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டு திறந்து 1 கிலோ சங்கரா மீனை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்க எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். சங்கரா மீன் தான் சேர்க்கணும்லாம் ஒன்றும் இல்லைங்க.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற meen kulambu பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்க கனமான பாத்திரம் உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க.
மீன் சேர்த்ததுக்கு அப்புறமா லேசா கிண்டுங்க. ஃபோர்ஸ் போட்டு கிண்டுனா அப்புறம் மீனெல்லாம் உடஞ்சிரும். அதே மாதிரி மீன் சேர்த்த ஃபியூ மினிட்ஸ்ல அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியா மீன் குழம்புல மல்லித்தழை தூவி விடுங்க. நல்லா வாசனையா இருக்கும். நாளைக்கு மத்தியானம் சாப்பிட இன்னைக்கு நைட்டே meen kulambu செஞ்சு வச்சிடுங்க. அப்போ டேஸ்ட் இன்னும் வேற லெவல்ல இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.